செய்வினை வைத்தால் எப்படி கண்டுபிடிப்பது? உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் சரியாக போய்க்கொண்டிருந்த போது திடீரென பிரச்சனைகள் ஆரம்பித்து விட்டதா? பண வரவு இல்லாமல் போய்விட்டதா? உடல் நலம் சரியில்லாமல் எல்லா முயற்சிகளும் தோல்வியாகி விடுகிறதா? இதற்கு காரணம் செய்வினை இருக்கலாம். செய்வினை வைத்திருப்பதை கண்டுபிடிக்க சில அறிகுறிகள் இருக்கின்றன. திடீரென உடல் சோர்வு, தூக்கமின்மை, அடிக்கடி தலையிழப்பு மற்றும் பயங்கர கனவுகள், வீட்டில் சில விஷயங்கள் அவ்வப்போது இழந்து விடுதல், பிரசன்னமாக இருந்த வீட்டில் திடீரென துன்பகரமான சூழ்நிலை ஏற்படுதல். இது செய்வினை இருப்பதற்கான அறிகுறிகள். இப்போது அதை கண்டுபிடிக்க ஒரு எளிய பரிசோதனை செய்யலாம். ஒரு எலுமிச்சையோ அல்லது நெல்லிக்காயையோ வீட்டின் மூலைகளில் வைக்கவும். 2 நாட்களில் அது கருமையாக மாறினால் உங்கள் மீது செய்வினை இருக்கலாம். இந்த செய்யப்பட்ட தாக்கத்திலிருந்து விடுபட சில பரிகாரங்கள். தினமும் கற்பூரம் ஏற்றி வீடு முழுவதும் புகைப்பிடிக்கவும். நல்ல எண்ணங்கள், பக்தி, நேர்மறை சக்திகள் இருந்தால் எந்த செய்வினையும் உங்கள் அருகில் வராது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க.